எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னது அப்படின்னா பாவக்காய் சொதி தாங்க. பாவக்காயே பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா இது பாவக்காயா அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கசப்பு தன்மை கொஞ்சம் கூட தெரியாது. அதுக்கு தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ண, இந்த மாதிரி நல்ல பொடி பொடியாக கட் பண்ணிக்கணுங்க. கட் பண்ண பாவக்காய், தக்காளி இதுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். நான் மூணு தக்காளி இந்த மாதிரி சி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் நல்லா அரைச்ச தேங்காய் விழுது, அவ்வளோதாங்க. இந்த மூணே பொருள் தான். ஆனால் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் மட்டும் அதிகமாக தேவைப்படும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு போட்டுக்கலாம். கடுகு போடலாம், இல்லை கடுகு வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதுக்கு பதில் சீரகம் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நாம் இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம நறுக்கி வச்சிருக்கிற பாவக்காயை ஆட் பண்ணிக்கலாம். பாவக்காயோட பாவக்காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம செய்கிற ஒவ்வொரு டிஷ்லையுமே ஒவ்வொரு கட்டத்துலேயும் அது தேவைக்கு அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த பாவக்காய் வ நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. துளி அளவு கூட பாவக்காய் குழம்போட கசப்புங்கிறது சுத்தமாக தெரியாதுங்க. எல்லாருமே இந்த மாதிரி செஞ்சு கொடுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த பொருளுமே இல்லையா, வீட்டில் பாவக்காய் தான் இருக்குது, அச்சச்சோ பாவக்காயா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கும் ரொம்ப ஈஸிங்க. தக்காளி, பாவக்காய், தேங்காய் இருந்தால் போதும். என்ன இப்படி சொல்கிறாங்களே கசக்குமே அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு தடவை நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக பாவக்காயே திங்காதவங்க கூட இனிமேல் பாவக்காய் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. இப்போ பாவக்காய் நல்லா சுருண்ட வந்திருக்கு. இந்த க கன்சிஸ்டன்சியில் அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்படி பாவக்காய் கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு அதே கடாயில் நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளியை போட்டுக்கலாங்க.
இந்த தக்காளி வதங்க லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ என்ன பண்ணலான்னா அதோட இந்த பாவக்காயை நல்லா ஒரு கிளறு கிளறி விடலாம். இந்த தக்காளியும் பாவக்காயும் மிக்ஸ் ஆகி ஒரு விதமான நல்ல ஒரு சுவை வருங்க. இதுக்கு புளியே தேவையில்லை, ஆனால் கண்டிப்பாக கசப்பு தன்மை இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை. பாவக்காய் ரொம்ப ஹெல்த்தி, அறுசுவையில் ஒரு சுவை கசப்புத்தன்மை. அது கண்டிப்பாக நம்ம வாரத்தில் ஒரு தடவையாவது சேர்த்துக்கணும். கண்டி குழம்பு வச்சாலோ பொரிச்சாலோ கசக்குதுன்னு சொல்லி குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. சிலருக்கு புளி ஆட் பண்ணால் புளிக்கும், பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சாப்பாட்லேயும் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சுங்க. பாருங்கள், பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குங்களா? இந்த கன்சிஸ்டன்சியில் என்ன பண்ணணும்னா, இப்போ பாவக்காயும் தக்காளியும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது கொஞ்சமாக மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூளுங்க, வீட்டிலையே அரைச்சது. இதை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா கிளறி விடலாம். அப்படியே இப்பயே ஒரு நல்ல ஒரு நறுமணம் வரும். அந்த மிளகாப்பொடி, பாவக்காய், தக்காளி மூணும் கலந்து அப்படியே சாப்பிட்ணுன்னு தோணுங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நறுமணம் வரும். இப்போ இந்த பொடியோட வாசனை, பச்சை வாசனை போன உடனே இந்த மாதிரி நல்லா எல்லாமே மிளகாப்பொடி, தக்காளி, பாவக்காய் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆனோடனே உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி சொத சொதன்னு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ ஃபினிஷிங்காக இந்த சொதிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம பாவக்காய்க்கும் தக்காளிக்கும் ஆட் பண்ணதுனால இந்த இப்போ ஊற்றின தண்ணி அளவுக்கு மட்டும் நம்ம உப்பு ஆட் பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், நீங்களே நல்லா கொதிச்சு காய் எல்லாமே வெந்து வந்துருச்சுங்க. அப்படியே வீடே தூக்குற மாதிரி ஒரு நறுமணம் வந்திருக்கு. இப்போது நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் விழுதை ஊற்றிக்கலாங்க.
நல்லா ஒரு கிளறி கிளறி விடலாம். இப்போ அந்த தேங்காய் பாலும் அந்த கூட்டும் ஒன்றா சேர்ந்து ஒரு சுவை வரும் பாருங்க, பா அப்படி இருக்குங்க. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. ஒரே ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணால் வேலை முடிஞ்சு. பாவக்காய் வதங்குறதும் வேகிறது மட்டும்தாங்க நேரம், மற்றபடி வேறு எதுக்குமே நேரம் கிடையாதுங்க. ரொம்ப ஈஸி சிம்பிளான ஒரு டிஷ். பாவக்காயை வச்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்தோன்னே இப்போ பாவக்காய் சொதி ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படி தாங்க சுட சுட சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலில் ஒரு கமெண்ட் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.